Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியை நான் கொஞ்சம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடினேன், ஆனால் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரம் எல்லாமே நான் தான் செஞ்சேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தான் செய்ய ஆரம்பித்தேன். முதல் நாள் செஞ்சுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுத்துருந்துருப்பேன். முறுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீடை, அதுக்கப்புறம் எள்ளடை இதெல்லாம் செஞ்சுருந்தேன். முறுக்கு வந்து சுட்டதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதே கிறிஸ்பினஸோடு அப்படியே இருக்கும். எள்ளடை பார்த்திங்க அப்படின்னா ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லட்டு செஞ்சுருந்தேன். இதெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறமா வாசல்லேருந்து நம்ம வீட்டு கிருஷ்ணர் வந்து அழைக்கணும் இல்லையா, அதனால பச்சரிசி மாவால் அழகாக வந்து கிருஷ்ணரோட பாதம் வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் இப்படி தான் செய்வேன், அதே மாதிரியே தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணரோட நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணர் அழகாக வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம மரியாதை கண்டிப்பாக செலுத்தணும். அதனால் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு பூக்களால் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அலங்கரிச்சிருக்கோம். அவங்க வர பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா பூக்களில் வர மாதிரி ரொம்ப அழகாக நம்ம ஒன்று ஒன்றையும் ரசித்து செய்யும்போது அது ரொம்பவே அழகாக இருக்கும். கோலமும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கிறேன். எங்கள் வீட்டு கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணரை வந்து அழகாக வந்து ரெடி பண்ணியாச்சு. மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டேன். பெரிய கிருஷ்ணர் வந்து போட்டுக்க மாட்டேன், நான் கொஞ்சம் வளர்ந்துட்டம்மா, என்னை விடுங்கம்மா அப்படின்னா அப்பயும் நான் விடலை. கொஞ்சம் ராமம் போட்டு வேட்டி வந்து ராமம் போட்டு வேட்டி கட்டுறது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் செய்யலாம்டா தம்பி அப்படின்னு செஞ்சு விட்டுருந்தேன். பசங்க சொன்னாலும் நம்ம மனசு கேட்க மாட்டேங்குது, அம்மா வளர்ந்துட்டம்மா வேண்டாமா அப்படின்னா. அதுக்கப்புறம் பால்லாம் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவல் பாயசம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறேன். அதாவது வந்து கிருஷ்ணரோட சிலைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி தாமரைப்பூ கிடச்சிருந்தது. துளசி சாத்தினதுக்கு அப்புறமா மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் முல்லைப்பூ, அதுக்கப்புறம் இந்த செவ்வந்தி பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரோஸ் எல்லாமே வச்சு நான் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். ரெண்டு சைடும் பார்த்திங்க அப்படின்னா குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சங்கு சக்கரை விளக்கும் ரெண்டு சைடும் ஏற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கியிருந்தோம். நெய் வந்து பார்த்திங்கன்னா புது டப்பாவாக இருந்துச்சு, அதை வந்து பிரித்து வச்சுருக்கிறேன் ஒரு கிண்ணத்தில் ஊற்றலை. நெய் வந்து புதுசாக தானே இருக்குது அப்படின்னால ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா நம்ம வீட்டுக்கு வந்து கிருஷ்ணரை வந்து அழைக்கணும் இல்லையா, ரொம்ப கிருஷ்ணரே வராங்க, ரொம்ப மரியாதை செலுத்தி தான் அழைக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா ஆரத்திலாம் எடுத்து பூக்கள்லாம் தூவி அழகாக வந்து குட்டி கிருஷ்ணரை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு. கிருஷ்ணரும் பார்த்திங்க அப்படின்னா அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா சாப்பிட்லாமா அப்படின்னாங்க. இல்லைப்பா, நம்ம இன்னும் வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணணும், பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிடுவோம் அப்படின்ட்டு தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு, ஏன்னா குட்டி கிருஷ்ணன் வந்ததுக்கப்புறம் தானே நம்ம வந்து நெய்வேத்தியம்லாம் சமர்ப்பணம் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம்லாம் பண்ணதுக்கு அப்புறமா எங்கள் அந்த நம்ம சிலைகளுக்கு அதுக்கப்புறம் ஃபோட்டோக்கெல்லாம் நம்ம வந்து வெண்ணெய் ஊட்டணும் இல்லையா, ஊட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டு கிருஷ்ணர்கள்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த தருணம் தான் இப்போ வந்து நடக்குது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி ஃபுல்லாகவே கிருஷ்ணருக்காகவே ஒதுக்கி, அதாவது கிருஷ்ணருக்காகவே வந்து நம்ம பலகாரம் செய்கிறதுலேருந்து ஒவ்வொன்றும் டெக்கரேஷன் பண்ணுற ஒர்க்லேருந்து ஏதோ சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி அழகாக பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சாச்சு. பெரிய கிருஷ்ணருக்கு சொன்னேன் இல்லையா, வேட்டி மட்டும் கட்டி ராமம் மட்டும் போட்டிருந்தேன் அப்படின்னு, நீயும் வந்து கிருஷ்ணன் தான்ப்பா வந்து சாப்பிடு அப்படின்னோடனே பெரிய பையனும் வந்து அழகாக வந்து பெரிய கிருஷ்ணன் வந்து சாப்பிட்டாங்க. வீடியோவுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டான். நான் அவனுக்கு தெரியாமல் லைட்டாக மட்டும் எடுத்திருந்தேன், பார்த்தான்னா திட்டுவான். சின்ன கிருஷ்ணர் வந்து நிறைய போஸ் கொடுப்பார், அந்த மாதிரி இப்போ போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளோதான், எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி சூப்பராகவே கொண்டாடி முடிச்சிட்டோம். கிருஷ்ணரோட காயத்ரி மந்திரம் சொல்லிவிட்டு கொஞ்சம் அர்ச்சனையும் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட அஷ்டோத்திரம் போட்டு விட்டுட்டு பிள்ளைங்களோட பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கும் பாட்டு, அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட அந்த நாமங்கள்லாம் சொல்லி கொடுத்து எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி சூப்பராகவே கொண்டாடி முடிச்சிட்டோம். ரொம்ப சிறப்பாகவே கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.